ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மீன ராசி ரொம்ப ரொம்ப கஷ்டம், அனைத்தும் இழந்து உயிர் மட்டுமே மீதம் அப்படின்னு சிலர் ரொம்ப அல்லாடிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை. ஏன்னா ஆல்வேஸ் வந்து விரய சனின்னு ஒரு ரெண்டரை வருஷம் துவச்சி தொங்க போட்டுடுச்சு. இப்போது ஜென்ம சனி அவங்களுக்கு ரொம்ப இக்கட்டாக நெருக்கடியாக இருக்கும். சப்போர்ட் வேணுங்க. இங்கே மீன ராசிக்கு ஓரளவுக்கு ஃபேமிலி சப்போர்ட் இருக்கணும், அல்லது ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் இருக்கணும். இல்லை இவங்க இருக்கக்கூடிய சர்க்கிளில் இவங்களுக்கு பெரிய அளவுக்கு இனிமே இல்லாமல் ஓரளவுக்கு கை கொடுத்து தூக்கி விடுற நபர்கள் இருந்தால் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும், பெரிய பிரச்சனைகள் கிடையாது. ஆனால் எல்லாருமே தூக்கி எறிஞ்சாங்கன்னா, தூக்கி தொடச்சி எறியும் போது நிக்கதியாக எந்த விஷயத்துலையுமே பெரிய சப்போர்ட் கிடையாது. ஒரு பிடிப்பு இல்லாமல் தான் குடும்பமும் தாங்கிட்ட ஒரு பெரிய அளவுக்கு பிணைப்பில் இல்லை, எல்லா விஷயத்துலையுமே குறை சொல்கிறாங்க. தான் சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்புகள் நிறைஞ்சதாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தூரம், அதாவது நீங்கள் உங்கள் கையில் இருக்கிறது எல்லாத்தையுமே விற்று கொட்டி கையில் எடுத்து கொடுத்தா கூட கொடுக்கும்போது இருக்கிற அந்த நிறைவு மறுபடியும் உங்களை பார்க்கும்போது இருக்காது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் கையில் வாங்கி வளர்ந்து நல்ல முன்னேற்றம் கண்டாலுமே கூட உங்களை கண்டுக்க மாட்டாங்க. அவ்வளோவா அது பெரிய பலன் தராது. நூற்றில் ஒருத்தர் உங்களை சார் நல்லா இருக்கீங்களா, உங்களால் நான் அந்த நிலைக்கு வந்தேன்னு சொல்கிறதே பெரிய விஷயம் மீனராசியை பொறுத்த அளவுக்கு. மற்றபடி அந்த அளவுக்கு மீனராசி தனித்து விடப்பட்டு சில விஷயங்களை என்னடா செய்யறதுன்னு நிக்கதியாகவும், சிலர் எதுவுமே இல்லை, எல்லாமே இழந்தாச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனதளவில் தூக்கம் இருக்காது. மெயினாக நேரத்துக்கு தூங்க முடியாது, நேரத்துக்கு சாப்பிட முடியாது, எந்த விஷயமுமே சரியாக உங்களுக்கு ஒரு ரூலிங்காக நடக்காது. அப்படி நடந்தாலுமே மனதளவில் ஒரு குழப்பமும் கவலையும் கொட்டி கிடக்கும். எதை நினச்சாவது வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்க. மீன ராசியை பொறுத்த அளவுக்கு எப்போதுமே சில விஷயங்களில் மனசில் அசைப்போடக்கூடியவர்களே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல நிலையாக இருக்கக்கூடியது மீன் கிடையாது. இப்போ எதிர்நீச்சல் போட்டுகிட்டே இருக்கும். அந்த மாதிரி எதிர்நீச்சல் மீன ராசிக்கு நிச்சயம் உண்டு. எண்ணற்ற சிக்கல் சிரமங்கள் தேடி வருங்க. நீங்கள் வேணான்னு விலகி ஒதுங்கி போவீங்க, நாளை விடுங்கடா சாமின்னு. அந்த தெருவில் ஒரு பஞ்சாயத்து, நீங்கள் இந்த தெருவால் போனால் கூட அங்கே ஒரு பிரச்சனை நடந்துகிட்ருக்கும். அந்த மாதிரி நீங்கள் விலகி ஓடுனாலும் கூட உங்களை விரட்டிகிட்டே இருக்கும். ஏன்னா ஜென்ம ராசியில் சனி இருக்கும்போது சில விஷயங்களில் நீங்கள் உத்வேகமாக, புத்துணர்ச்சியாக, தைரியமாக எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்ற அந்த ஒரு தைரியம் வேணும். தேவையற்ற விஷயங்களில் தலையிட தேவையில்லை. ஆனால் உங்களை தேடி வர பிரச்சனையும் சரி, உங்களை தேடி வரக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் தாராளமாக இறங்கி செஞ்சு தான் ஆகணும். புரியுதுங்களா? நீங்கள் வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனையை போயிட்டு இன்வால்வ் ஆக தேவையில்லை. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு ஒதுங்கி போகிறீங்க. ஒதுங்கி போகும்போதும் ம மீண்டும் மீண்டும் வரும்போது எதிர்கொள்கிறதுல தப்பே கிடையாது. அப்போது உங்களுக்கு சுறுசுறுப்பு தைரியம் வேணும். இழந்தது ஆயிரம் இருந்தாலும் இழக்காத உங்கள் தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்தால் போதும், அனைத்தையும் வெல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு மீன ராசிக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் கிடையாது. செலவு ரொம்ப அதிகம். அதாவது விரயம் ஒரு விதத்தில் பொருளாதார விரயம் மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஓன் உழைப்பே விரயம். ஒருத்தருக்காக நீங்கள் உதவி செஞ்சு அது வீணாக போனது, அல்லது உங்களுடைய நேரம் விரயமாகிறது. பணத்தை விட நேரம் ரொம்ப முக்கியம். சார் நல்லா படிச்சுட்டேன், வேலை கிடைக்கல, என்னுடைய படிப்புக்கேற்ற வேலை இல்லை சார், முயற்சி செய்கிற முயற்சி பூரா வீணாக போகுது. எந்த விஷயம் நான் எந்த விஷயத்தை செஞ்சாலுமே ஆயிரத்தெட்டு பிரச்சனை, ஆயிரத்தெட்டு தவறுகள் நடக்குது. இது மாதிரி ஒரு விதத்தில் பொருளாதார விரயத்தை கூட வந்து சரி செஞ்சிட முடியும். ஆனால் நேர விரயத்தை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா சில தொழில் செய்கிறேன்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு லாஸ் பண்ணியிருப்பாங்க. உழைப்பு கொடுக்கணுங்க, நேர காலம் பார்க்காம உழைப்பு கொடுக்கணும். உடம்பு உருகி போகும். அதாவது ஆளே முதக்கி இப்போ எவ்வளோ டல் ஆகிட்டு இருக்காங்கன்னு சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கெல்லாம் வந்து இந்த டைம் மீனராசி நிச்சயமாக தயாராக இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஆளே உருகி போகிற அளவுக்கு அவ்வளோ கஷ்டங்கள் மனசளவுலேயும் சரி. உழைப்பு மட்டுமே கஷ்டம் கிடையாதுங்க, மனதளவில் ஒரு சின்ன ஒரு நெருடல், அது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு தவறு அப்படின்றது நம்ம கண் பார்வையை விட மனதளவில் பாதிக்கக்கூடியது ரொம்ப பெருசு. அந்த பாதிப்பில் இப்போ மீனராசி சிக்கியிருப்பாங்க. சிலர் வந்து நான் எவ்வளோ செஞ்சும் கூட எனக்கு அவங்க பெருசாக என்னை கேர் பண்ணலை, நான் இவ்வளோ இறங்கி போயிட்டேன் அவங்களுக்காக, பட் அவங்க எனக்காக எதுவுமே பண்ணலை, இந்த மாதிரி சென்டிமெண்ட்டாகவும் சிலர் இருப்பாங்க. சிலர் சென்டிமெண்ட்டாக பொருளாதார ரீதியாக ஏமாற்றத்தை செஞ்சுருப்பாங்க, கஷ்டத்தை செஞ்சுருப்பாங்க, ந நஷ்டத்தை செஞ்சுருப்பாங்க. இந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகள் மீனராசிக்கு இருக்குது. ஜென்ம ராசியில் சனி இருக்கிறதுனால, இப்போ வக்ரத்தில் இருக்கிறதுனால இதுவரையிலும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் நிதானமாக, அதாவது கொஞ்சம் இளைப்பாறுறதுக்கு நேரம், ஓரளவுக்கு நல்லா ஜம்முன்னு போன மீனராசியும் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ இல்லை ஃபேமிலியோட சப்போர்ட்டோ ஓரளவுக்கு கை கொடுத்து தூக்கியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அவங்களுக்கு இப்போ கொஞ்சம் முரண்பாடாக போகும். இது வரலும் நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கை கொஞ்சம் ச கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறது, கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குற மாதிரியான ஒரு தாட் இருக்கும். மற்றபடி ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய சனி விலகும் வர மீன ராசி ஓட வேண்டியது தான். முடிஞ்ச வரைக்கும் தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க, சலிச்சிடாதீங்க, எதுக்காகவும் சலிச்சு போயிடாதீங்க. நீங்கள் எந்த திசை சென்றாலும் தடை உங்களை நோக்கி வரக்கூடியது. அப்போது நின்று தெளிவாக அதுக்கு பதில் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஓடுறீங்களா இல்லை ஓட்டுறீங்களான்றதை புரிஞ்சுக்கலாம். ஒரு பிரச்சனை உங்களை தேடி வருதுன்னா அதை சரி செய்கிற அளவுக்கு உங்களுடைய கெப்பாசிட்டியை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். தைரியமாக இருங்க. ஏன்னா அனைத்தையுமே இழந்துட்டீங்க. பொருளாதாரம், சிலர் குடும்பம், இந்த மாதிரி எவ்வளோ விஷயம் நம்பிக்கை வச்சது எல்லாமே உடஞ்சி போச்சுங்க. நான் அதுதான் என் உயிர்னு நினச்சேன், பட் அதுவே இழந்துட்டேன், இதுக்கு மேலே என்ன அப்படின்ற மாதிரியும் சிலர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையும் நம்ம இங்கே கேட்க முடியும். அதனால் மீன ராசிக்கு அடுத்தடுத்த காணொலிகளில் கூடுதல் தகவல் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.